தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இமானுவேல் குருபூஜைக்கு வந்த உதயநிதியிடம் தேவேந்திரர்கள் வைத்த கோரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அறுபத்தி ஏழாவது குருபூஜை இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள முக்கிய அரசியல் தலைவர்கள் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்த வந்து கொண்டிருக்கின்றனர், அஞ்சலி செலுத்தியுள்ளனர். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பரமக்குடிக்கு வந்துள்ளார். தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அவர் வருகை தந்துள்ளார், அஞ்சலி செலுத்த உள்ளார். நேற்றைய தினம் அவர் மதுரைக்கு வந்துவிட்டார். இரண்டு நாட்களாக அவர் மதுரையில் தான் உள்ளார். இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வர வேண்டும் என்பதற்காகவே முன்கூட்டியே வந்து மதுரை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு விட்டு இன்றைய தினம் தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வந்து அஞ்சலி செலுத்த உள்ளார். இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வந்த உதயநிதியிடம் தேவேந்திரகுல வேளாளர்கள் முக்கிய கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதாவது மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரியப்பன் கென்னடி, சங்கரன்கோயில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான ராஜா, சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தேவேந்திரர்கள் சார்பாக ஒரு முக்கிய கோரிக்கை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது தேவேந்திரகுல வேளாளர்கள் நீண்ட காலமாக பட்டியல் வெளியேற்றம் கோரி தங்களுடைய கோரிக்கையை தமிழக அரசிடமும் மத்திய அரசிடமும் வைத்துள்ளனர். தமிழக அரசு இதற்கு செவி கொடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து விடுவித்து எம்பிசி அல்லது எம்பிசி எம்பிசி அல்லது பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு உதயநிதி ஸ்டாலின் பரிசீலிப்பதாக கூறியுள்ளார் என்று கூறுகின்றனர் திமுக வட்டாரங்கள். அடுத்த முறை தேவேந்திரகுல வேளாளர்கள் இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வரும் பொழுது கண்டிப்பாக பட்டியல் வெளியேற்றம் நடைபெற்றுவிடும் என்று நம்பலாம். ஏனென்று சொன்னால் அடுத்த குரு பூஜைக்கு அடுத்து வருகிற மே மாதம் சட்டசபை தேர்தல். ஆகவே வருகிற அடுத்த குரு பூஜைக்குள் தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலிலிருந்து வெளியேற்ற திமுக அரசு ஒரு குழு அமைக்க வேண்டும். அந்த குழுவின் பரிந்துரையை ஏற்று அதனை மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். திமுக அரசு இதற்கு செவிசாய்க்கும் போல் தெரிகிறது. உதயநிதி ஸ்டாலின் நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே இன்றைய தினம் குரு பூஜைக்கு வந்துள்ள உதயநிதி ஸ்டாலினிடம் தேவேந்திரர்கள் வைத்த முக்கிய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம். அதை நிறைவேற்றி தருவதாக உதயநிதி ஸ்டாலின் வாக்குறுதி அளித்துள்ளதாக கூறுகிறார்கள். நம்புவோம், நிறைவேற்றி தருவார்கள் என நம்புவோம்.